அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஐ நளினி. நான் வந்து உடையார்பாளையத்துலேருந்து வரேன். தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பொறியியல் கல்லூரியில் செகண்ட் இயர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்களோட காலேஜில் மாபெரும் தமிழ் கனவு அப்படின்ற நிகழ்ச்சி வந்து நடத்துனாங்க. இது வந்து இதில் வந்து மொத்தம் ரெண்டு நோக்கம். ஒன்று வந்து தமிழரோட பாரம்பரியத்தை பற்றியும் அவங்களோட வரலாறை பற்றியும் தெரிஞ்சுக்கிறது. இன்னொன்று வந்து உயர்கல்வியை பற்றி தெரிஞ்சுக்கிறது. இதில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸு தமிழரோட பாரம்பரியத்தை பற்றியும் அவங்களோட வரலாறை பற்றியும் சொன்னாங்க. சேரன், சோழன், பாண்டியன்லாம் நம்மளோட நாட்டை வந்து எப்படி ஆட்சி செஞ்சாங்க, எங்கெங்க எங்கெங்க இருந்து நம்மளோட தமிழ்நாடு வந்து உருவாச்சு, எப்படி தமிழ்நாடு உருவாச்சு, தமிழ் மொழி வந்து எவ்வளோ பழமையானது, எவ்வளோ ஆஹ் உலகம் ஃபுல்லா ஆதிக்கம் பெற்றிருக்கு அப்படின்றத பத்திலாம் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல வந்து நாங்க வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். தமிழ் வந்து எப்படி தோன்றுச்சு, நம்மளோட முன்னோர்கள்லாம் வந்து எப்படி வாழ்ந்தாங்க, நான் அங்க இருந்து நம்ம இப்ப எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், தொ- தொழில்நுட்பம் சார்ந்தும் கல்வி சார்ந்தும் நம்ம வந்து எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், அதை பத்தி வந்து நிறைய அவங்களுக்கு எங்களுக்கு சொன்னாங்க. இந்த வாய்ப்பளிச்ச முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் நவீனா, இரூர்ல இருந்து வரேன். செகண்ட் இயர் ஐடி படிக்கிறேன். ஆஹ் இந்த உயர்கல்வி மற்றும் வழிகாட்டி அப்படிங்கிற புத்தகங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதுல அதுல இருக்க கருத்துக்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. தமிழ் புதல்வன் நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டம்லாம் இருந்துச்சு. அது இல்லாம அஹ் சி- அஹ் அங்க வந்து நிறைய ஸ்டால்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. மேலும் வந்து படிச்சு முடிச்சுட்டு நாங்க வந்து என்னென்ன வேலையெல்லாம் வந்து செய்யணும், அப்படி அஹ் மறுபடியும் எந்த ஒரு இதுக்கெல்லாம் போகணும், எந்த ஃபீல்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எங்களுக்கு நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப எங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு. மாபெரும் தமிழ் கனவு, தமிழ் மரபு மற்றும் பண்பாடுங்கிற திட்டத்தை அறிவிச்ச முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
தாய் தமிழ் நாட்டுக்கு இளைஞர்களாகி நீங்கள் தமிழின் பெருமையை, தமிழினத்தின் பண்பாட்டை, தமிழ்நாட்டின் வரலாற்றை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணாவின் தம்பிமார்களாகிய எங்களால் இந்த மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது.